இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் குஜராத்தில் மிகப்பெரிய அளவில் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்தும் தகவல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
ஒன்றிய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் கீழ் வெளியான புள்ளி விவரங்களின்படி கடந்த ஐந்தாண்டுகளில் பாஜக ஆளும் குஜராத் மாநிலத்தில் போதைப் பொருள் பயன்பாடு மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் குஜராத்தில் மட்டும் கஞ்சா, கொகைன் உட்பட மொத்தம் தொன்னூற்று மூன்றாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஓரு கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு முழுவதும் எழுபத்தி ஓரு கிலோ கொக்கைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதில் முப்பத்தி ஒன்பது கிலோ குஜராத்தில் மட்டுமே கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேபோல் போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையாளர்கள் எண்ணிக்கையும் குஜராத்தில்தான் மிக அதிகமாக இருக்கும் அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. பத்தொன்பது லட்சத்து இருபதாயிரம் குஜராத் மக்கள் போதைக்கு அடிமையாகியுள்ளனர். இதில் பதினேழு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் ஆண்களாவர். குஜராத்தில் ஒரு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் பெண்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியிருப்பதும் புள்ளி விவரங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது.